Hi guys, welcome to our channel Aaruthura Life Style. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தேவிப்பட்டினத்தில் இருக்க நவபாஷான நவக்கிரக திருக்கோயில் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தேவிப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. இந்த தேவிப்பட்டினம்ன்ற பேர் வந்து எப்படி வந்ததுன்னா, மகிஷாசுரன்ற அரக்கனை வந்து தேவி வந்து வதம் செஞ்சு அங்கேயே கோயில் கொண்டதால் அது தேவிபுரம் அப்படின்ற ஊர் வந்து காலப்போக்கில் தேவிப்பட்டினமாக மாறிடுச்சு. தேவிக்கே உரியதான ஊருங்கிறனால இது தேவிப்பட்டினம் அப்படின்னு இந்த ஊருக்கு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. ஸ்ரீராமர் வந்து சீதையை வந்து மீட்டு கொண்டு வருவதற்காக கடல் நடுவே ஒரு பாலம் அமைப்பதற்கு தன் கையால் பிரதிஷ்டை பண்ண நவபாசான நவகிரக சிலைகள் தான் இந்த நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த சிலைகள். வேறு எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த சிலைகளை வந்து நம்ம கையாலே தொட்டு பூஜித்து வணங்கலாம். பித்ருசாபம், கிரகங்களால் ஏற்படும் தோஷம் எல்லாம் வந்து நிவர்த்தியாகும். அந்த கோவிலுக்கு பக்கத்திலே ஸ்ரீ கடலடைத்த ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து ஸ்ரீராமர் வந்து வழிபடும்போது அலைகள் வந்து ஆக்ரோஷமாக இருந்ததால் பெருமாள் வந்து அந்த அலைகளை வந்து சாந்தப்படுத்தியதால் இந்த பெருமாளுக்கு வந்து ஸ்ரீ கடலடைத்த ஆதி ஜெகநாத பெருமாள் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. அதனால் இந்த தேவிப்பட்டின கடற்கரையில் அலைகளே வந்து வராது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.